ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த இது அழகான ஒரு பாடலாக அமைந்துள்ளது. என்ன அப்படின்னு சொன்னால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். பகவானை யாரெல்லாம் வணங்குறார் அப்படின்னு சுற்றி பார்க்குறார் இவர். பார்க்கும்போது இன்னிசை வீணையர், அந்த இடத்துல வந்து ஒரு பக்கம் வீணை மற்றும் யாழ் கொண்டு இனிய இசை இயப்ப இசை இசை செய்பவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? பகவானுக்கு காலையில் அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடும்போது இதெல்லாம் இருக்கும் இல்லையா? வீணையும் யாழும் வந்து வாசிப்பா. அப்புறம் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் இந்த வேதமும் பர பல தோத்திரங்களும் சொல்பவர்கள் ஒரு பக்கம், அப்புறம் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால் அப்படின்னா ஒரு பக்கம் நிறைய மலர்களை கையில் பிடித்தவர்கள், கை கொள்ளாமல் கையில் அவ்வளோ மலர்கள் வச்சுருக்காங்களாம். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், ஒரு பக்கம் தொழுபவர்களும் இருக்காங்களாம். அன்பின் மிகுதியால் அந்த பகவானை பார்த்து தார தாரையாக கண்ணீர் விட்டு பக்தி பண்ணக்கூடிய அழுவார்களும் விடாது அழுது அவங்க கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி அவங்க கையே வந்து துவண்டு போச்சான். அப்போ அதுதான் இந்த இடத்துல தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், அவ அவர்கள் கை வந்து துவண்ட கையாக இருக்கான். அப்படி வந்து விடாது அழு அழுபவர்கள் கொஞ்சம், அழுது அழுது தேய்ச்சிக்கிற கையை உடையவர்கள் இன்னொரு இன்னும் கொஞ்சம், அவர்களெல்லாம் சேர்ந்து இல்லையா சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், ஒரு பக்கத்தில் க சிரத்தின் மேல் கை கூப்பி வணக்கம் செலுத்துபவர்கள். இதெல்லாம் போக இவரெல்லாம் யாரை பார்த்துட்டு இருக்காளாம்? அந்த திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ என்னையும் ஆட்கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, இவர்களோட என்னையும் நீ ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னோடு இருக்க பக்தர்களுக்கும் நீ வந்து அருள் செய்யணும், அவர்களோட சேர்ந்து எனக்கும் நீ அருள் செய்யணும்னு கேட்குற நிலை யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்தனுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற சொத்து சுகங்கள் எடுக்கிறவங்கெல்லாம் எப்படி நினைப்பாங்க? எனக்கு மட்டும் கிடைக்கணும், எனக்கு கிடைச்சது யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பக்தனுக்கு மட்டும்தான் தன்னுடைய அருள், தனக்கு கிடைச்ச அருள் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு கிடைச்சது எனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சர்வே பவந்து சுக்கினக என்று யோசிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து இருப்பார்கள். அப்போ அந்த இனிய அருள் செய்கின்ற எம்பெருமானே நீ பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி அந்த பகவானை திருப்பள்ளி எழுச்சி செய்து, ஈஸ்வரனை சிறு திருப்பள்ளி எழுச்சி செய்து எழுப்பக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.